ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நம்மளோட வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கறதுக்கு, லக்ஷ்மி கடாட்சம் பெருகிறதுக்கும் இந்த விஷயங்களை மட்டும் நம்ம தினமும் செய்யணுங்க. ஒருவருடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செஞ்சு விட்டாங்கனாவே போதுங்க, நிம்மதிக்கு குறைவே இருக்காது. இது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று தான். வீட்டில் செல்வ வளத்துடன் மகிழ்ச்சி, நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அருள் நிறைந்திருக்க வேண்டுங்க. குடும்பம் சீரும் சிறப்புமாக திகழ்வதற்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை வேண்டுங்க. அவளின் கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் சகல ஐஸ்வர்யங்களும் இல்லத்தில் நிறைந்திருக்கும். செல்வ வளத்தை பெருக்கவும் மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் தங்கவும் சில சூட்சுமங்களை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னா, செல்வம் வளம் பெருக வேண்டும் அப்படின்னாலும் நாம் வீட்டில் சில எளிய விஷயங்களை செஞ்சோம்னாவே போதுங்க. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நமது வீட்டில் தங்குவதற்கும் அவரோட கடாட்சம் பெறுவதற்கும் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்க அனைத்து செல்வங்களிலும் குடிக்கொண்டிருப்பவன் தாங்க இந்த மகாலட்சுமி. அது மட்டும் இல்லாமல் தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், வைராக்கியம், தைரியம், வெற்றி, மன அமைதி என அனைத்தையும் வழங்குபவள் இந்த மகாலட்சுமி தாயார் தாங்க. அதாவது பாற்கடலில் பிறந்த திருமகளை அஷ்டலட்சுமியாக வழிபடுவாங்க. எட்டு நிலைகளில் அருளும் அவளை வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிட்டுங்க. எனவே வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் நிறைந்திருக்க லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் அனைத்து முயற்சிகளையும் நம்ம மேற்கொள்ளணுங்க. ஆனால் சிலர் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டம் சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி பூசை செஞ்சால் மட்டும் போதும், மகாலட்சுமியோட அருள் கிடைத்துவிடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறுங்க. வீட்டில் மகாலட்சுமி தேவியோட கடாட்சம் எப்போதும் இருக்க வேண்டும் என்றால் முக்கியமான எட்டு விஷயங்களை செய்வது ரொம்ப அவசியங்க. அது என்னென்ன விஷயங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். கோயில்களில் அல்லது வீடுகளில் விருந்தோம்பல், உணவு தானம் செய்வது போன்றவை மிக முக்கியமான தர்ம செயல்கள். அதிலும் ஐந்தறிவு படைத்த உயிரினங்களுக்கு உணவு அளிப்பது புண்ணிய காரியமாகவும் மகாலட்சுமி தாயாரோட அருளை பெறத்துக்கு முக்கியமானதாகவும் கருதப்படுதுங்க. பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகுங்க. அதனால் பசு, நாய், காகம், கோழி, பறவை போன்ற உயிரினங்களுக்கு நாம் தினமும் உணவளிக்க வேண்டுங்க. சங்கில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக கொள்ளப்படுதுங்க. அதனால் இதனை வீட்டில் வைத்து தினமும் பூஜை நீங்கள் செய்யலாம். சங்கு மட்டும் இல்லாமல் தாமரைப்பூ மற்றும் துளசி படைத்து நீங்கள் வழிபடலாங்க. துளசியிலும் தாமரை பூவிலும் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகங்க. எனவே துளசியை வழிபடுவது மகாலட்சுமி வழிபடுவதற்கு சமமாக கருதப்படுதுங்க. துளசி மற்றும் தாமரை பூவை வீட்டில் வச்சு தினமும் வழிபாடு செய்வது தெய்வ கடாட்சத்தையும் செழிப்பையும் செழிப்பையும் உங்களுக்கு தருங்க.
உங்களோட வீட்டில் நெல்லி மரத்தை நீங்கள் வளர்க்கலாங்க. இது லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரிக்கும், துர்சக்திகள் மற்றும் kanthirusti யை நீக்கும், மேலும் செல்வ செழிப்பை கொண்டு வரும் அப்படின்னு கூட கருதப்படுதுங்க. வீட்டில் நெல்லி மரம் வளர்க்க முடியாதவர்கள் கண்டிப்பாக தங்கள் கைகளில் மருதாணி வைத்து கொள்ள வேண்டுங்க. லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக இந்த மருதாணி இருக்குங்க. அதனால் பெண்கள் தங்கள் கைகளில் மருதாணி வைத்து கொள்வதால் ஐஸ்வர்யம் பெருகுங்க. வீட்டில் தினசரி கோலம் போடுவது மகாலட்சுமியின் அருளையும் செல்வத்தையும் ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் பெண்கள் எழுந்ததுமே வாசலில் சாணம் தெளித்து நீங்கள் கோலம் போடணுங்க. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பூசி நீங்கள் வழிபடணும். நம் வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், பூ, மஞ்சள், புடமை இதெல்லாம் நீங்கள் வழங்கணுங்க. இதனால தான் லக்ஷ்மி கடாட்சத்துடன் நம்மளோட இல்லம் சுபிட்சமாகவும் இருக்குங்க. நம்ம உள்ளங்கையில் மகாலட்சுமியோட வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால் காலையில் எழுந்ததுமே நாம் உள்ளங்கையில் கண் விழித்து மகாலட்சுமி முகத்தில் கண் விழிப்பதற்கு நிகரானதுங்க. அதே போல் காலையில் எழுந்ததும் பசுவை தரிசனம் செய்வது ரொம்பவும் விசேஷமானதுங்க. அதிகாலை ஐந்து மணி என்பது பிரம்ம முகூர்த்தம். இந்த வேளையில் எழுந்திருப்பது வீட்டில் தரித்திரத்தை போக்குங்க. அதனால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலையிலும் ஐந்து முகம் கொண்ட விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். ஐந்து முக விளக்கின் தீபத்தில் அகம் குளிர்ந்து மகாலட்சுமி நம் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்கங்க. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.